சுங்காய் பாக்காப் இடைத்தேர்தலில் முப்பத்தொன்பதாயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு பேர் வாக்களிக்க உள்ளனர். தேசிய சங்கங்களின் பதிவிலாகா உரிமை கட்சியின் பதிவு விண்ணப்பத்தை நிராகரித்தது. ச தேவஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய போராட்டத்திற்கு தற்காலிக தீர்வு காணப்பட்டது. மாரான் மரத்தாண்டவர் ஆலய தலைவருக்கான தேர்தல் வெற்றியை அறிவிக்க கோரி ராமன் வழக்கு. பெண் ஊடகவியலாளருக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் வழக்கு மூவரிடம் வாக்குமூலம் பதிவு. சுங்கைபாக்காப் சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. அத்தொகுதியில் உள்ள முப்பத்தொன்பதாயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு பதிவு பெற்ற வாக்காளர்கள் நாளை தங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றவுள்ளனர். இந்த இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹரப்பான் வேட்பாளர் ஜொஹாரி அரிஃபின் மற்றும் தேசிய கூட்டணி வேட்பாளர் அபிடின் இஸ்மாயிலிடையே நேரடி போட்டி நிலவுகிறது. அத்தொகுதியில் உள்ள முப்பத்தொன்பதாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஒன்பது பதிவு பெற்ற வாக்காளர்களில் முப்பத்தொன்பதாயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு பேர் நாளை வாக்களிக்கும் தகுதியை பெற்றுள்ளதை தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்தியது. வாக்குப்பதிவு நாளை காலை எட்டு மணி தொடங்கி மாலை ஆறு மணி வரை நடைபெறும். இந்த தேர்தலுக்காக அறுபத்தைந்து வாக்களிப்பு தடங்களை உள்ளடக்கிய ஒன்பது வாக்களிப்பு மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. வாக்குகளை மொத்தமாக எண்ணும் பணி தமான் டேசா ஜாவியில் உள்ள ஜாவி பல்நோக்கு மண்டபத்தில் நாளை இரவு நடைபெறும். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற பினாங்கு மாநில தேர்தலின் போது சுங்காய் பாக்காப் தொகுதியை நிபோங் திபால் பாஸ் கட்சி தலைவரான நோர் ஜம்ரி பி கே ஆர் கட்சியிடமிருந்து கைப்பற்றியது குறிப்பிடத்தக்கது. எட்டு மாதங்களுக்கு முன் உரிமை கட்சி செய்த பதிவு விண்ணப்பத்தை தேசிய சங்கங்களின் பதிவிலாக நிராகரித்ததாக அக்கட்சியின் இடைக்கால தலைவர் பி ராமசாமி தெரிவித்தார். அன்வார் இப்ராஹிம் நிர்வாக காலத்தில் சீர்திருத்தம் என்ற கூக்குரலை எப்போதும் எழுப்பிய புதிய அரசியல் கட்சியை பக்காத்தான் ஹரப்பான் தலைமை நிராகரித்ததாக அவர் கூறினார். Malaysia வின் வரலாற்றில் அரசியல் கட்சிகளின் பதிவு நீண்ட காலம் கடக்க வேண்டியிருக்கிறது. பி எஸ் எம், மூடா போன்ற கட்சிகள் பதிவு விவகாரத்தை நீதிமன்றத்திற்கு எடுத்து சென்று தங்கள் பதிவை பெற்றுள்ளன என்று அவர் ஓர் அறிக்கையில் தெரிவித்துள்ளார். உரிமை கட்சி கடந்த ஆண்டு நவம்பர் மூன்றாம் தேதி தேசிய சங்கங்களின் பதிவிலாகவிற்கு அதிகாரப்பூர்வ விண்ணப்பத்தை அனுப்பியதாக ராமசாமி கூறினார். இதற்கு முன் உரிமை கட்சியின் விண்ணப்பம் இன்னும் பரிசீலனையில் உள்ளது. தேசிய சங்கங்களின் பதிவிலாகவிடமிருந்து கடிதம் அவரது வழக்கறிஞர் பெற்றதாக அவர் கூறினார். சில நாட்களுக்கு பிறகு இந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதற்கான அறிவிப்பை பெற்றோம். இந்த கட்சியை நிறுவுவது மத்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரிவு பத்து உட்பிரிவு ஒன்று சியில் கூறப்பட்டுள்ள நமது உத்தரவாதமான உரிமையாகும் என்று அவர் கூறினார்.
சா தேவ ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய போராட்டத்திற்கு தற்காலிக தீர்வு காணப்பட்டுள்ளது. ஆலயத்திற்கு ஜொகூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் மாண்புமிகு கி ரவீன்குமார் மற்றும் பேக்கோ சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு தான் சாங் வருகை புரிந்தனர். அண்மையில் செகாமட் மாவட்ட நில அலுவலகம் இவ்வாலய மேம்பாட்டு பணிக்கு தடை விதித்து ஆலயம் கூரை இல்லாமல் இருந்த நிலையில் ஆலய நிர்வாகம் போராட்டத்தில் இறங்கியது. இச்சிக்கலை அறிந்து ஆலய பக்தர்கள் போராட்டத்தில் இறங்க தயாராக இருந்தனர். இந்த நிலையை அறிந்து களமிறங்கிய மாண்புமிகு கி ரவீன்குமார் மற்றும் மாண்புமிகு தான் சாங் ஆலய பொறுப்பாளர்களின் விளக்கத்தினை கேட்ட பின்னர் ஆலய மேம்பாட்டு பணிகளை தொடர்ந்து நடைபெற கேட்டுக்கொண்டதோடு இது தொடர்பாக அடுத்த வாரம் சிகாமாட் மாவட்ட அதிகாரியை சந்திக்கவிருப்பதாக கூறினார். ஆலய தலைவர் திரு கார்த்திகேசு ஆலய பணி தொடர்ந்து நடைபெற அனுமதி வழங்கிய கி ரவீன்குமாருக்கும் மாண்புமிகு தான் சாங்குக்கும் நன்றி தெரிவித்தார். இந்த அறிவிப்பு ஆலய பக்தர்களுக்கு மனநிறைவை தந்தது. விரைவில் ஆலய மேம்பாட்டு நிறைவடைய வேண்டிக் கொள்வதாக கூறினார்கள். ஆலயங்களை காப்பது ஒவ்வொரு பக்தனின் கடமை. தொன்னூற்று நான்கு வருட வரலாற்றை கொண்ட இதுபோன்ற ஆலயங்களை புராதன தலமாக காக்க அரசாங்கம் திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று ஆலய செயலாளர் கேட்டுக்கொண்டார். மாரான் மரத்தாண்டவர் ஆலய தலைவருக்கான தேர்தல் வெற்றியை அறிவிக்க கோரி ராமன் தெமர்லோ உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். மாரான் மரத்தாண்டவர் ஆலய தேர்தல் கடந்த ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற்றது. இத்தேர்தலில் தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட ராமனுக்கு இருநூற்று ஐம்பது வாக்குகள் கிடைத்த நிலையில் டத்தோ தமிழ்ச்செல்வத்திற்கு இருநூற்று ஆறு வாக்குகள் கிடைத்தன. மேலும் ஐந்து வாக்குகள் செல்லா வாக்குகளாகும். ஆனால் கள்ள வாக்குகள் போட்டுவிட்டார்கள் என கூறி தேர்தல் முடிவை அறிவிக்க மறுக்கப்பட்டது. மறுநாள் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி குவாந்தான் ஆர்ஓஎஸ் அலுவலகத்தில் வாக்குகள் மீண்டும் எண்ணப்பட்டது. அதில் ராமனுக்கு இருநூற்று ஐம்பது வாக்குகளும் தமிழ்ச்செல்வத்திற்கு இருநூற்று நான்கு வாக்குகளும் கிடைத்தன. இரண்டு முறை எண்ணப்பட்ட முடிவில் தனது வெற்றி உறுதி செய்யப்பட்டுவிட்டது என்று ராமன் கூறினார். தேர்தல் அதிகாரி Subramaniam, Dato M P Nathan, Dato Devendran, Dharma Harikrishnan ஆகியோர் தேர்தல் முடிவை அறிவிக்க வேண்டும். ஆனால் அவர்கள் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இந்நிலையில் இவர்கள் தேர்தல் முடிவை அறிவிக்காததால் தனது வெற்றியை உறுதிப்படுத்த தெமர்லோ உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருப்பதை அவர் குறிப்பிட்டார். மாரான் மரத்தாண்டவர் ஆலயத்திற்கு தாம் தான் சட்டப்பூர்வ தலைவர் என்றார் அவர். வழக்கறிஞர் செல்வம் சண்முகம் மூலமாக ஜூலை மூன்றாம் தேதி தெமர்லோ உயர்நீதிமன்றத்தில் தமிழ்ச்செல்வன் உட்பட ஆறு பேர் மீது ராமன் வழக்கு பதிவு செய்துள்ளார். இதனிடையே ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வழக்கு விசாரணைக்கான தேதி நிர்ணயிக்கப்படுகிறது என்று வழக்கறிஞர் செல்வம் சண்முகம் தெரிவித்தார்.
சுங்காய்பாக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான பிரச்சார பணியில் ஈடுபட்டிருந்த பெண் ஊடகவியலாளருக்கு எதிராக பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் தொடர்புடைய மூன்று நபர்களின் வாக்குமூலத்தை காவல்துறையினர் பதிவு செய்தனர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணையை தனது தரப்பு முடித்த பின் மேலதிக விசாரணைக்காக சட்டத்துறை அலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று பினாங்கு காவல்துறை தலைவர் டத்தோ ஹம்சா அஹ்மத் கூறினார். இதன்படி சந்தேக நபர் இரண்டு நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் இன்று வெள்ளிக்கிழமையுடன் நிறைவடைவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போது வழக்கு விசாரணை இறுதிக்கட்டத்தில் உள்ளது என்று தெற்கு செபராங் பிராய் மாவட்ட காவல்துறையில் தலைமையகத்தில் நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் இதனை குறிப்பிட்டார். பாலியல் துன்புறுத்தல் சட்டத்தின் பிரிவு ஐநூற்று ஒன்பது மற்றும் சிறு குற்றங்கள் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்தின் பிரிவு பதினான்கு அநாகரிகமான நடத்தை ஆகியவற்றின்படி இந்த வழக்கு விசாரிக்கப்படுவதையும் அவர் உறுதிப்படுத்தினார். முன்னதாக புதன்கிழமை இரவு சுமார் பத்து முப்பது மணியளவில் சுங்காய் கட்சில் பகுதியில் இடைத்தேர்தல் பிரச்சாரம் சார்ந்த தகவல்களை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த பெண் ஊடகவியலாளரிடம் பக்கத்தான் ஹரப்பன் பிரச்சார ஊழியர் தகாத முறையில் நடந்து கொண்டதாக தகவல் வெளியானது.